Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபினா ஸ்வீட் குழி பணியாரம். ஸோ இது வந்து இதில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இது ஸ்பெஷலி பணியாரத்துக்காக செஞ்ச மாவெல்லாம் கிடையாது. நம்ம இட்லி தோசை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நான் ரெகுலராக கருப்பு உளுந்து சேர்த்து இட்லிக்கு அரைச்ச மாவில் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு தான் காட்ட போகிறேன். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்ல ஒரு பெரிய வெல்லம், நீங்கள் வெல்லம், நாட்டு சக்கரை ஆறு கருப்பட்டி எது உங்களுக்கு இஷ்டமோ இல்லை எது உங்கள்கிட்ட அவைலபிலிட்டியோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட வெல்லம் நிறையா இருந்ததுனால ஒரு முழு வெல்லம் எடுத்திருக்கேன். எடுத்து ஃபஸ்ட்டு இந்த கல் இருக்கும் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டுலாம் உடைக்கிற கல், அதை வச்சு நல்லா உடச்சி ஒரு பாலித்தீன் பேக்கில் வச்சு நல்லா உடச்சி எடுத்து என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உடச்சி எடுத்துட்டு அதை வந்து நான் இப்போ பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி விடணும். தண்ணி எவ்வளோனா ஸ்பூனில் தாங்க விடணும். மூணுலேருந்து நாலு ஸ்பூனு அவ்வளோதான் விடணும். விட்டுட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேம், அதுக்கப்புறம் சிம்மு, ஃபுல் ஃப்ளேம் சிம்மு அப்படி வச்சு நம்ம கரைச்சி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அதே மாதிரி ஒரு ஏலக்காவை லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துருக்கேன். நமக்கு பாகு பதம் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஜஸ்ட்டு கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி மாவில் கலந்துக்க போகிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணணும். ஏன்னா அதில் டஸ்ட் இருக்கும் அண்ட் மண் கூட இருக்கும் சம்டைம்ஸ். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. அண்ட் மெயினாக வந்து இட்லி மாவு தண்ணி கலக்காமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா வெல்லம் லிக்விடாக தண்ணியாக லிக்விடாக இருக்குல்ல, ஸோ வந்து ரெண்டையும் சேர்க்கும்போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். அண்ட் ஏலக்காய் ஃப்ளேவர் பத்தாதவங்க ஏலக்காவை இதுலேயும் இடித்து சேர்த்துக்கலாம். சுக்கு கூட நீங்கள் தட்டி சேர்த்துக்கலாம். அண்ட் மெயினாக ரா கீலையோ இல்லை ராவான நல்லெண்ணெயோ வச்சு சுடாதீங்க. கீ ராவாக செஞ்சு சேர்த்திங்க அப்படின்னா திகட்டும். அண்ட் வெ நல்லெண்ணெய் வெறும் ராவாக சேர்த்திங்கன்னா லைட்டாக கசப்பு தட்டும். ஸோ ஈக்குவலாக ரெண்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய்னா ஐம்பது எம்எல் கீ ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு பணியாரத்தோட சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை அடுப்பில் வச்சு நல்லா கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி, நல்லா மீன்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி சூடாகிடக்கூடாது, ஜஸ்ட் நம்ம கையில் தொட்டால் சூடு இருக்கிற அளவுக்கு தொட்டுட்டு அந்த எண்ணெயை ஊற்றி நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லாவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே கீ மிக்சரை சேர்த்துட்டு, குழந்தைங்களுக்கு நீங்கள் பணியாரம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி பசங்களுக்கு செய்கிறீங்கன்னா ஹாஃப் குழி தான் நிரம்பணும். கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு செய்யணும்னா முக்கால் குழி. எப்போயுமே ஹாஃப் முக்கால், இதை தாண்டி மாவோட அளவு கூடிரவே கூடாது. பெட்டர் குட்டி கரண்டி நம்ம தயிர் சர்வ் பண்ணலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அது இல்லைன்னா கொஞ்சம் பெரிய ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் முக்கால் தான் ஊற்றுறேன், அதுக்கு மேலே ஊற்றிடாதீங்க, பணியாரத்தோட ஷேப் மாறிடும் அண்ட் பொங்கி உங்களுக்கு வெளியிலலாம் வந்துடும். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் சிம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா அது மேலே அப்படியே பபிள்ஸ் எல்லாம் வந்து உடையும். உடஞ்ச பிறகு பணியார ஊசி, எங்கள் ஊர் சைடு இதை சிக்கு ஊசின்னு சொல்லுவாங்க, சினுக்கடிக்கு முடியல சின் சிக்கலாக விழுந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி அதுலேயே ஒன்று நான் கிச்சனில் வச்சுருக்கேன், பணியார ஊசி. ஸோ இதை வச்சு நம்ம அதை வந்து பெரட்டி விட்டுக்க போகிறோம். பெரட்டி விட்டுட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மினிட் விட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி வெந்திருக்கும். இந்த சைடு கலர் மட்டும் நமக்கு சேஞ்ச் ஆனால் போதும். மேலே நீங்கள் திரும்ப க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க கீ அப்படின்னா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் பசங்களுக்கு ஏர்லி மார்னிங்கில் கொடுக்கறதுனால ரொம்ப கீ கொடுத்தாலும் திகட்டுமேன்ட்டு ஃபஸ்ட் டைம் போட்ட கீயோட அவ்வளோதாங்க. அதே மாதிரி நான் ஸ்வீட்னஸ் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பேன். பசங்களுக்கு ஸ்டார்டிங்லலாம் சர்க்கரையே சேர்க்கலை, வெல்லமே அப்படி தான். ஸோ லைட்டான ஸ்வீட்னஸ் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா.